Suriya jothidam channel tamil நண்பர்களுக்கு வணக்கம். நாம இந்த பதிவுல முருகப்பெருமான, அதாவது நினைத்த காரியங்களை விரைவில் முடித்து தரக்கூடிய முருகப்பெருமான நாம தாந்திரீக முறைப்படி எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். இப்போ மோஸ்ட்லி பாத்தீங்கன்னா எல்லாரும் சஷ்டி விரதம் இருப்பாங்க. சஷ்டி விரதம் இருந்து முருகனை வழிபாடு செய்யும் போது எல்லா வகையான பலன்களையும் பெற முடியும் அப்படிங்கிறது உண்மையான ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது முருகப்பெருமான உங்க இல்லங்கள்லயே நீங்க எப்படி தாந்திரீக முறைப்படி வழிபாடு செய்யறது, அதை நீங்க பயன்படுத்தி உன்னதமான பலன்கள் எல்லாத்தையும் நீங்க பெறறதுக்கு இந்த ஒரு வழிபாடு பயனுள்ளதாக இருக்கும். இப்ப எப்படி வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். வளர்பிறை சஷ்டி திதியில இருந்து நீங்க வழிபாட ஆரம்பிக்கணும். இந்த வழிபாடு செய்யறதுக்கு என்ன மாதிரியான பொருட்கள் எல்லாம் தேவைப்படும் அப்படிங்கிறத பார்க்கலாம். தேங்காய் பழம், கற்பூரம், ஊதுபத்தி, எலுமிச்சை பழம், வெல்லம். இதுல முக்கியமான பொருளா நீங்க வாங்கக்கூடியது வெல்லம், கல்கண்டு. சுண்டல் செய்யறீங்க அப்படின்னா செஞ்சுக்கலாம். இல்ல பொங்கல் படைக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமா செய்து படைத்துக் கொள்ளலாம். இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நீங்க கண்டிப்பா வாங்கிக்கணும். வெற்றலை பாக்கு வாங்கணும். ஒரு சொம்புல தண்ணீர் வந்து எடுத்து வைத்துக்கணும். முருகப்பெருமான வழிபாடு செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படிங்கறத பார்த்தோம். வாழை இலையில தேங்காய் பழம் படைத்து அதோட நீங்க செய்து வைத்திருக்கக்கூடிய நெய்வேத்தியம் படைச்சிட்டு இருக்கக்கூடிய கற்பூரம், ஊதுபத்தி, சாம்பிராணி கொண்டு முருகப்பெருமானுக்கு பூஜை செய்து உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க எந்த ஒரு சலனமும் இல்லாம சந்தேகமும் இல்லாம முழு மனதோட இந்த பூஜையை நீங்க செய்யணும். அதனால ஐயோ நாங்க இதை பண்ணல அதை பண்ணல அப்படிங்கிற ஒரு பதட்டம் இல்லாம நீங்க இந்த ஒரு வழிபாட்டை செய்து முடிக்கணும். சோ இது எல்லாத்தையுமே நீங்க முருக பெருமானோட உருவ படத்தை வைத்து அதற்கு முன்பு ஒரு வாழை இலை போட்டு அதுல இந்த பூஜை பொருட்கள் எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. நைவேத்தியம் வந்து பண்றது அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா இருக்கும். இல்லைங்க என்னால நெய்வேத்தியம் எல்லாம் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்க தேங்காய் பழம் படைத்து சாமி கும்பிட்டுக்கலாம். சக்கரம் அப்படிங்கிறது நம்ம இப்ப வரையணும். தாந்திரிக முறைப்படி அப்படின்னாலே நீங்க சக்கரமானது வரையணும். சக்கரம் வரையறதுக்கு உங்களுக்கு ஒரு அரச இலை தேவைப்படும். அரச இலை எடுத்து அந்த அரச இலையில திருநீருல பன்னீரை கலந்து இந்த சக்கரத்தை வரையணும். வரைஞ்சிட்டு அதற்கு மஞ்சள் குங்குமம் இட்டு சக்கரத்தின் மேல பூ போட்டு வழிபாடு செய்யணும். முருகப்பெருமானோட உருவப்படத்துக்கு முன்னாடி ஒரு தாம்பூலத்துல வைத்து வச்சிருங்க. வச்சுட்டு இப்ப ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்கணும். எத்தனை முறை ஜெபிக்கணும் அப்படின்னா, இந்த மந்திரத்தை ஜெபித்து கொண்டே நீங்க செவ்வரளி பூக்களால 108 உரு நீங்க கொடுக்கணும். 108 முறை உங்களால ஜெபிக்க முடிந்தால் ஜெபிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா 21 முறையாவது நீங்க ஜெபிக்கணும். 108 உரு நீங்க கொடுக்கணும். இப்ப மந்திரம் என்ன அப்படிங்கறத பார்க்கலாம். ஓம் ரீ ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவ. ஓம் ஐ ரீ வேல் காக்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு கந்த சஷ்டிய ஒரு முறை படித்ததுக்கு உண்டான முழுமையான பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். ரீ ஐயும் கிளியும் அவ்வும் சவ்வும் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க 108 முறை உரு போட்டு ஜெபிக்கும் போது நீங்க உங்களோட மனதளவுல ரொம்ப தூய்மையா இருக்கணும். தூய்மையான எண்ணங்களானது உங்க மனதுல குடிக்கொண்டிருக்கணும். 9 சஷ்டிகள்ல இந்த பூஜையை நீங்க பண்ணும்போது நீங்க சஷ்டி நாட்கள்ல பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரெண்டாவதா சொன்ன ஒரு மந்திரம் இருக்கு இல்லையா, ஓம் ஐம் ரீ வேல் காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மந்திரம் உங்களுக்கு கந்த சஷ்டிய ஒரு முறை படித்ததுக்கு உண்டான பரிபூரண பலன்களை பெற்றுத்தரும். அந்த மந்திரத்தையும் நீங்க 108 முறை ஜெபித்தீங்க அப்படின்னா 108 முறை நீங்க கந்த சஷ்டியை படித்த பலனை பெற்றுத்தரும். வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். இந்த வழிபாட்டை 3 சஷ்டி திதிகள்ல தான் பண்ண முடியும்னா தாராளமா பண்ணுங்க. இல்ல ஒரு சஷ்டி திதி பண்ண முடியும் அப்படின்னா முழு மனதோட நிறைவா நீங்க அந்த வழிபாட்டை பண்ணுங்க. நிச்சயமா பரிபூரண பலன்களை முருகப்பெருமான் உங்களுக்கு அருள்வாரு. இந்த மந்திரத்தை நீங்க ஜெபிக்கும் போது உங்களுக்கு உடல் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது தொந்தரவுகள் இருந்தாலும் பரிபூரணமாக குணமாகும். அதனால இந்த மந்திரத்தை ரொம்ப உருக்கமா பயபக்தியோட ஜெபிக்கும் போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தி தரும். இந்த வழிபாட்டு முறையில உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கமெண்ட்ல உங்களோட சந்தேகங்களை கேளுங்க. அதற்கான விளக்கங்கள் அடுத்த பதிவுல உங்களுக்கு சொல்லப்படும். நன்றி, வணக்கம்.